ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்ற பாடல் வரிகளுக்கு இணங்க இந்த வருட மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா திங்கட்கிழமையே பிறக்கவிருக்கின்றது. அப்போது இந்த நாளுக்கு எத்தனை சிறப்புகள் இருக்கும் என்று நம்ம எண்ணி பார்த்து கொள்ளலாம். நாளைய தினம் மார்கழி முதல் தேதி, நாளை தொடங்கி 30 நாட்களுமே ஒரு வேண்டுதலை இறைவனின் பாதத்தில் வைத்து நம்பிக்கையோடு வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் பார்த்திங்கன்னா நிச்சயம் கூடிய விரைவில் நமக்கு பலிக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சில பேருக்கு மார்கழி மாதம் முடிவதற்குள்ளேயே அந்த வேண்டுதல் நிறைவேற நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. காரணம், மார்கழி மாதம் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் லட்சம் மடங்கு பலன் அதிகம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உதாரணத்திற்கு இப்போ நீங்கள் நிலைவாசலில் ஒரு நாள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் அது ஒரு வருடம் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்த புண்ணியத்தை உங்களுக்கு கிடைக்கச் செய்யும். அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் திகழ்கிறது. அதனால் 30 நாட்களுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் ஏற்றுவது இத்தனை மடங்கு நமக்கு பலன் இருக்குது அப்படின்னு நம்ம விட்டுறக்கூடாது. தொடர்ந்து நம்ம ஏற்றிக்கொண்டே வரும் பொழுது அந்த 30 நாளும் நம்ம நிலைவாசல்லையும் வீட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றும் பொழுது பல லட்சம் மடங்கு நமக்கு பலன்களை இது தரக்கூடியதாக இருக்கும். அதனால் மார்கழி மாதம் மட்டும் சோம்பேறித்தனம் பார்க்காம அதிகாலையிலே எழுந்து நம்ம அன்றாடம் சிறப்பான பணிகளை செய்து கொண்டு இறைவனையும் வழிபாடு செய்வது நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதான். நம்ம தினந்தோறுமே தொழில் செய்கிறோம், வியாபாரம் பார்க்குறோம், எல்லாம் பார்த்தாலுமே அது அதே மாதிரி போய்கிட்டே இருக்கும். அப்போ அதற்கு ஒரு ஏற்றம் வேணும், முன்னேற்றம் வேணும்னா நம்ம இவ்வாறு இறையருளுக்குள்ளே நம்ம போகும் பொழுது தான் அதில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் அவற்றை விலக்கி நமக்கு நல்ல வழியை இந்த இறை சக்தி நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா எவர் ஒருவருக்கு நம்ம மனப்பூர்வமாக இந்த இரக்க குணத்தோடு இறையருளோடு அன்னதானம் செய்தால் 1,00,000 பேருக்கு நம்ம ஒருவருக்கு செய்தாலே அந்த 1,00,000 பேருக்கு செய்த அந்த புண்ணியமானது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மார்கழி மாதத்தில் ஒரே ஒரு நாள் கோவிலில் இருக்கும் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் தானமாக வழங்கினால் லட்சம் முறை அந்த இறைவனுக்காக அபிஷேகம் செய்த அந்த பலனை நீங்கள் பெறுவீர்கள். அத்தனை சிறப்பு வாய்ந்த மாதம்தான் இந்த மார்கழி மாதம். பெருமாள் கோவில், சிவன் கோயில், வீட்டு பக்கத்தில் இருக்கும் பிள்ளையார் கோவில் என்று எந்த கோவில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கிறதோ அந்த கோவிலுக்கு சென்று விடுங்கள், வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முழு நம்பிக்கையோட இறையருள் பெற்று வழிபாடை செய்யுங்க. மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்மமுகூர்த்த நேரத்தில் கண் விழித்து வாசலை கூட்டி கோலம் போட்டு நிலைவாசல் படியில் 2 விளக்குகள் ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுவோம். அதில் மாதிரி நம்ம வீடு முழுவதும் ஏற்றலாம்னாலும் நிலைவாசலில் ஒரு 2 விளக்குகளை நம்ம ஏற்றுவது ரொம்ப ஒரு சிறப்பானதாக இருக்கும். அந்த விளக்கில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவும் பண கஷ்டம் இருக்கிறது எனும் பட்சத்தில் அந்த 2 மண்ணகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ஒரு சிறப்பு.
அதாவது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பண கஷ்டம்லாம் தீரணும்னா நம்ம தாமரைத்தண்டில் இந்த தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாமரை தண்டில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த மார்கழி 30 நாளும் தாமரை தண்டு திரி போட்டு நிலைவாசலில் விளக்கேற்றுபவர்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம் என்பதே இருக்காது அப்படிங்கிறதான். இன்னும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா தினமும் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றுங்க. நிலைவாசலில் வாசம் நிறைந்த சாம்பிராணி வத்திகளையும் ஏற்றி வையுங்க. உங்கள் வீடு பார்ப்பதற்கே அப்படியே ரம்யமாக இருக்க வேண்டும். அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் 30 முக்கோடி தேவர்களும் சரி மகாலட்சுமி தாயாரும் அந்த வழியாக வரும்பொழுது நம் வீட்டில் உள்ள அந்த தெய்வ வாசங்கள், தெய்வ கடாட்சத்தை பார்த்து இந்த வாசனைகள், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், இந்த தீபம், நம்ம அந்த பத்தி இதெல்லாம் கொளுத்துறதே அவர்களை ஈர்க்கத்தான். அப்போ அத்தனை தெய்வங்களும் நம்ம வீட்டில் சஞ்சாரம் செய்வதற்கு இவைகள் எல்லாமே நமக்கு உதவிகரமாக இருக்கணும். முக்கியமாக அவர்கள் நம்ம வீட்டிற்குள்ளே வாசம் செய்கிறார்கள் என்றால் நம்ம வீடு எப்பொழுதும் நல்லபடியாக இருக்கணும். அவர்கள் ஈர்ப்பது அப்படிங்கிறது ஒன்று தான். அதாவது ஒரு பொருளை நம்ம கடையில் இப்போ விலை கொடுத்து வாங்குகிறோம், அதை கஷ்டப்பட்டு எப்படியோ நம்ம வாங்கிட்டோம். அப்படி வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா அதை வீட்டில் இருக்கும் பொழுது முறைப்படி அதற்கென்று பராமரிப்பதற்கு வழிமுறைகள் சொல்லுவாங்க. இப்படி பார்த்துக்கிடணும், கண்ணும் கருத்துமா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம அதை பராமரிச்சுக்கிட்டு வந்தால் தான் அதை நம்ம வீட்டில் ஒழுங்காக இருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு அதை பயன்படுத்துகிறோம், ரொம்ப ஒரு கேர்லெஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் நம்ம கைவிட்டு போகவும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் தான் இப்போ இறைவன்களை நம்ம தீபமேற்றி எல்லாமே செஞ்சு அந்த கடாட்சத்தை நம்ம பெருக்கிறோம். அதை பெருக்கினதுக்கப்புறம் வீட்டில் அவதூறான சொற்களை பேசுவது, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் வீட்டில் யோசிப்பது, யாரையும் பார்த்து பொறாமை கொண்டம் கூடுவது, இப்படி இந்த விஷயங்கள்லேயும் நம்ம ஈடுபடக்கூடாது. இதையும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதாவது சாமி கும்பிடுதோம், எல்லாம் பண்ணுறோம், ஆனால் நமக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேக்குன்னா நமக்கு இந்த மாதிரியான குணங்கள் இருந்தால் அது நமக்கு தடைபடும் அப்படிங்கிறதான். அதாவது சாமி கும்பிடும்போது வேண்டுவோம், கண்ணீர் மல்க எனக்கு இது வேணும் இது வேணும், என் கஷ்டங்களை போக்குன்னு. ஆனால் அங்கிட்டு போய் நம்ம மற்றவர்கள் மீது பொறாமைப்படுவது இல்லை தீய எண்ணத்தோடு நம்ம வாழ்வது அப்படிங்கிறது நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். சாமியை கும்பிட்டாலும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாத மாதிரி தான். அதனால் நம்ம மனம் எப்பொழுதும் தெளிவாகவும் சுத்தமாகவும் ஒழுக்கத்தோடு இருக்கணும். அதுதான் முதல்ல. அதை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். அதனால் முழு நம்பிக்கையோடு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே எவர் ஒருவர் வீட்டில் காலை சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த தீபமானது ஏற்றப்படுகிறதோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யத்திற்கு ஒரு துளியும் குறை இருக்காது அப்படிங்கிறது தான். இதுதான் நிதர்சனமான உண்மை. மார்கழி மாதம் ஒரு நாள் நிலைவாசலில் தீபம் ஏற்றினால் 1,00,000 நாட்கள் தீபம் ஏற்றிய அந்த வழிபாடு செய்த பலனை அடைய முடியும் என்றால், மார்கழி மாதம் 30 நாளுமே நம்ம தீபம் ஏற்றினால் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்காத புண்ணியம் அப்படிங்கிறதே கிடையாது அப்படிங்கிறதான். ஆனால் 30 நாளும் தொடர்ந்து நிலைவாசலில் தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு அதாவது மாதவிடாய் நாட்கள் வருதுன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளை கூட ஏற்ற சொல்லலாம். குழந்தைகளுமே மார்கழி மாதத்தில் சீக்கிரம் எந்திரிக்க சொல்வது ரொம்ப ஒரு சிறப்பு. அந்த வெளிக்காற்றை சுவாசிக்கணும். மார்கழி மாதத்தில் அந்த வெளிக்காற்றை சுவாசிப்பது நுரையீரல் சம்மந்தப்பட்ட மூச்சு கோளாறு எல்லாமே சரியாகும். அதனால தான் குழந்தைகளையுமே அதிகாலையில் எழுப்பி விட்டுருங்க. குழந்தைகள், கணவன்மார்கள் எல்லாத்தையுமே அதிகாலையில் எழுந்து வெளியே வந்து அந்த காற்றை சுவாசிக்க சொல்வது ரொம்ப ஒரு நல்லது. அதற்காக தூக்கத்தை கெடுத்து எந்திரிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இரவில் சீக்கிரமாக தூங்கிடணும். காலையில் ஒரு 4:30க்கு எந்திரிக்கிங்கன்னா 9 மணி 10 மணிக்குள்ளெல்லாம் தூங்கிறது நல்லது. அந்த 8 மணி நேரம் 7 மணி நேரம் உறக்கமானது ஒரு நாளில் கட்டாயம் கிடைக்கணும். அப்போ தான் உடல் பகல் முழுவதும் சோர்வு இல்லாமல் இருக்கும். அந்த 10 மணியை தாண்டி 11 12 இப்படின்லாம் நம்ம இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவு 8 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுறது தான் அதிகாலையில் நம்மளை கண் விழிக்க செய்யும். அதனால் ரொம்ப நேரம் முழிச்சிருக்காமல் சீக்கிரமாக இரவில் தூங்கிட்டு காலை நேரத்தில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எழுந்து வழிபாடு செய்து இந்த காற்றை சுவாசித்து ஏதாவது வேலைப்பாடுகளில் ஈடுபடனாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தை என்றைக்குமே சூஸ் பண்ணுங்கள். சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்வது நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடும். நல்ல நேரம், கெட்ட நேரம், யமகண்டம், ராகு காலம், குளிர்காலம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே அது வெற்றிக்கான ஒரு பாதை தான். அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கொண்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மார்கழி மாதத்தில் எழுந்துருங்க. நல்ல மனதோடு எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது வெற்றியை தான் நமக்கு கொடுக்கும். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் உங்களால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கும் அன்னதானம் செய்யுங்க. குடும்பம் சுபிட்சம் அடையும் அப்படிங்கிற தகவலோடு இந்த பதிவினையும் நம்ம நிறைவு செய்து கொள்கிறோம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.